சற்று முன் திமுகவின் எம்பியாகிறார் பிரேமலதா. திடீரென ஸ்டாலினை சந்தித்ததால் பரபரப்பு, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த தேமுதிக பொதுச் செயலாளர் Premalatha vijaykanth, தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி என்பது வரவேற்கத்தக்கது. இன்று பல மாநிலங்களில் கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகிறது. அது சாத்தியமானது. ஒரே கட்சியிடம் ஆட்சி அதிகாரம் இருக்க வேண்டியதில்லை. தமிழகத்திலும் கூட்டணி ஆட்சி நடந்தால் நல்லது. தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி என்பதுதான் தேமுதிகவின் நிலைப்பாடு. தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி என கூறியுள்ளனர். மாநில கட்சி தலைமையில் ஆட்சி அமைந்தால் நல்லது என்று கூறியுள்ளார். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதங்களே உள்ளது. இதனால் தமிழகத்தில் அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. மேலும் கூட்டணி பேச்சுவார்த்தைகளும் நடந்து வருகிறது. இதற்கிடையில்தான் திமுக கூட்டணி வலுவாக இருக்கும் நிலையில் சமீபத்தில் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி அமைத்தது. கூட்டணி அமைத்தாலும் அதில் பல குழப்பங்கள் நீடித்தும் வருகிறது. அதாவது முதல்வர் வேட்பாளர், கூட்டணி ஆட்சி, அதிமுக ஆட்சி என பல குழப்பங்கள் இருந்து வருகிறது. இது குறித்து அண்மையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசிய கருத்து விவாத பொருளாக மாறியுள்ளது. அதாவது தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி என்றும் அதிமுகவினரே முதல்வர் வேட்பாளர் என கூறியுள்ளார். இதில் edappati palanisami பெயரை அவர் தவிர்த்தது பேசும் பொருளாக மாறியுள்ளது. இதில் தமிழகத்தில் அதிமுக ஆட்சிதான் என எடப்பாடி பழனிசாமியும் கூறி வருகிறார். ஆனால் அமித்ஷா உள்ளிட்ட பாஜக தலைவர்கள் கூட்டணி ஆட்சி என திட்டவட்டமாக கூறி வருகின்றனர். இந்த சூழ்நிலையில்தான் தேமுதிகவின் நிலைப்பாடு குறித்து அந்த கட்சி பொதுச் செயலாளர் Premalatha vijaykanth கூறியுள்ளார். குறிப்பாக கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய Premalatha vijaykanth அவர்கள் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி என்பதுதான் தேமுதிகவின் நிலைப்பாடு என கூறியுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜயை கூட்டணிக்கு அழைக்கிறார்கள். ஒரு கட்சி என்றால் அழைக்கத்தான் செய்வார்கள். கூட்டணி பலமாக இருப்பதற்காக அழைப்பார்கள். இதற்கான முடிவை விஜய்தான் எடுக்க வேண்டும். எங்களது கூட்டணி நிலைப்பாடு குறித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் அறிவிக்கிறோம் என தெரிவித்தார் Premalatha vijaykanth. மேலும் சென்னையில் நடந்த காங்கிரஸ் நிகழ்ச்சியில் தேமுதிக பொருளாளர் சதீஷ் பங்கேற்றது ஏன் என கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த Premalatha vijaykanth அவர்கள், நண்பர்கள் என்ற அடிப்படையில் அழைப்பிதழ் கொடுத்ததால் எல் கே சுதீஷ் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ளார். இந்த விழாவுக்கும் கட்சிக்கும் எந்த தொடர்பும் இல்லை. நண்பர்கள் என முறையில் கலந்து கொண்டாரே தவிர கூட்டணிக்கும் தொடர்பில்லை என தெரிவித்தார் Premalatha vijaykanth. இந்த நிலையில்தான் சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு இன்னும் எட்டு மாதங்கள் இருந்தாலும் திமுகவிடம் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி முடித்து விட்டாராம் Premalatha vijaykanth. ஆனால் அதை அவர் வெளிப்படையாக கூறவில்லை. இருந்தாலும் திமுகவுடன் கூட்டணி சேரமாட்டோம் என்றும் மறுப்பும் தெரிவிக்கவில்லை. மாறாக பாஜகவுக்கு எதிராகவும் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார் பிரேமலதா. குறிப்பாக அதிமுக மீதும் கடும் அதிருப்தியில் இருந்து வருகிறார். திமுகவுடன் தான் கூட்டணி என்பதை உறுதி செய்யும் வகையில் தற்போது அளிக்கும் இவர் பேட்டியிலேயே தெரிய வருகிறது. இதனால் தேர்தல் வருவதற்கு சில மாதங்கள் முன்பாக திமுக தேமுதிக கூட்டணியை பிரேமலதா உறுதி செய்வார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் அதிமுக செய்த தவறை திமுக ஒருபோதும் செய்யாது. உறுதியாக திமுகவுடன் தேமுதிக கூட்டணி சேர்ந்தால் ஒரு எம்பி பதவி நிச்சயம் கிடைக்கும். அதிலும் முக்கியமாக Premalatha vijaykanth அவர்களுக்கு அல்லது vijayaprabhakaran அவர்களுக்கும் இந்த எம்பி பதவி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவின் எம்பி ஆகிறார் Premalatha vijaykanth, இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.